எந்த கட்சி மத்தியில் ஆட்சியில் இருந்தாலும் தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை நடத்தப்படும் கைது நடவடிக்கை, துப்பாக்கி சூடு, படகுகளை பறிமுதல் செய்தல் தொடர்கதையாக உள்ளது. கச்சத்தீவை மீட்பது ஒருபுறம் இருந்தாலும் உடனடியாக இந்த தாக்குதலை நிறுத்த மத்திய அரசு என்ன செய்ய வேண்டும்? பொதுமக்கள் கூறிய தகவல்கள் என்ன பார்ப்போம்.
மற்ற ரஷ்யா, ஜப்பான் இந்த பகுதியெல்லாம் குறுகிய எல்லையாக இருக்கிற இடங்களில் இரு நாட்டு மீனவர்களும் வெளியுறவுத்துறை அமைச்சர்களும் பேசி சுகமான முறையில் மீன் பிடிக்கிறாங்க. அந்த மாதிரி நாங்களும் மீன் பிடிக்கிறதுக்கு வழிவகை செய்யணும்.
இலங்கை கடற்படை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஆளுங்களும் அங்க இருக்காங்க. அந்த போட்டு அவங்க அங்க இருக்கு, அதை மீட்டு கொடுக்கணும்னு மத்திய அரசு மாநிலத்துக்கு நாங்க கோரிக்கை வைக்கிறோம். செவி கொடுத்து அது எங்க கேட்கல. அப்படி ஈட்டு கொடுக்காத முடியாத பட்சத்தை எங்களுக்கு ஒரு போட்டு வாங்கி கொடுங்க. 1.5 கோடி ரூபா ஒரு போட்டு, அது அந்த சொத்தை எங்களுக்கு தேடி கொடுங்க. இப்ப நாங்க யாரு போய் கேட்க முடியும்?
அவங்க என்ன பண்ணாங்க? கடத்தல் பண்ணாங்களா? கொலை பண்ணாங்களா? மீன் பிடிக்க தானே போனாங்க. இந்த 10ஆம் தேதி வாயதான்னு சொன்னாங்க. அந்த 10ஆம் தேதிக்கு அப்புறம் இனிமே வாய்தா போடாம நல்லபடியா எல்லாருமே வரணுங்கிறதுக்கு தான் என் கோரிக்கை.
இலங்கை அரசாங்கத்தோட பேசி கச்சத்தீவு ஒப்பந்தத்தை மாற்றி அமைச்சு இரு நாட்டு மீனவர்களும் அந்த கடல் பகுதியை பயன்படுத்திக்கிறலாம் அப்படின்னு சொல்லி ஒரு குத்தகை அடிப்படையாவது மத்தியில் ஆளுகின்ற அரசாங்கம் நட்பு நாடான இலங்கை அரசாங்கத்தோட பேசி ஒரு நல்ல ஒரு முடிவெடுத்தா இந்த மீனவர் பிரச்சனை தீர்வதற்கு வாய்ப்பு இருக்கு.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி விஜய் எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
ஸ்மெல் வருது.
பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும்
வெரி பேட்.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.